தேனி மாவட்டம் Andippatti ரயில்வே மேம்பாலத்தின் கீழ் மழைநீர் தேங்குவதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். Andippatti யை அடுத்த தெப்பம்பட்டி ரயில்வே மேம்பால சுரங்கப்பாதை வழியாக பத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தினமும் பயன்படுத்துகின்றனர். இந்த சுரங்கப்பாதையில் மழைக்காலங்களில் ஐந்து அடி வரை மழைநீர் தேங்குகின்றது. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் கடும் அவதிக்குள்ளாகின்றனர். இதுகுறித்து பலமுறை அப்பகுதி மக்கள் ரயில்வே நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
பாலத்தில் வந்து மழை காலங்களில் வந்து தண்ணி மூணு அடி நாலு அடி தண்ணி பெத்திக்கிறது. அது உடனே வந்து மோட்டரை வச்சு எடுத்து விட மாட்டேன்றாங்க. இதனால் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பொதுமக்கள் வந்து ரொம்ப பாதித்து வண்டியில் அப்படி அவசரப்பட்டு போனாலும் கூட வண்டி ஆஃப் ஆகிக்கிறது. அதை செல்ஃப் எடுத்து திருப்பி அந்த சரியான நேரத்தில் போக முடியல.
மழைக்காலங்களில் தேங்கும் தண்ணீரை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என ரயில்வே நிர்வாகத்திற்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.